මගේ අයිඩෙන්ටි කාඩ් එක தொலைஞ்சு போயிடுச்சு நோனா. நான் போன கிழமையும் வந்தேன்.
මිස් කියන දේ මට තේරෙන්නේ නෑ.
வந்துட்டு பள்ளையா இருக்கிற மாத்தியா கிட்ட போக சொன்னிச்சு. அப்போ பள்ளையா மாத்தியா சொன்னது மற்ற நோனா கிட்ட போக சொல்லி, மற்ற நோனா சொல்கிறாங்க மற்ற மாத்தியா கிட்ட.
අම්මා මේට පොඩ්ඩක් එන්නකෝ. වාඩි වෙන්න. අම්මට මොකද්ද ප්‍රශ්නය?
මගේ අයිඩෙන්ටි කාඩ් එක தொலைஞ்சு போயிடுச்சு. போன கிழமை ஆவா ஐடென்டி கார்டு செஞ்சுக்கிறதுக்கு. பிறகு இந்த பள்ளையா மகத்தியா.
අම්මා ටැමිල්ද?
ஆமாம்,
தமிழ்ல பேசுவேமேம்மா.
ஆ
அம்மாவுக்கு என்ன பிரச்சனை?
என் ஐடென்டி கார்டு தொலைஞ்சு போயிடுச்சு. இப்போ போன கிழமை நான் வந்தேன், வந்து வே செய்ய எல்லாம் போயிடுச்சு. கீழே இருக்கிற மா
ஆஹா, ஃபைல ஃபைல் எடுங்க, உங்களோட ஃபைல் எடுங்க, தாங்க பாப்போம். சொல்லுங்கம்மா.
கீழே இருக்கிற மாத்தியா சொல்லிச்சு அந்த ம மற்ற மாத்தியா கிட்ட போக சொல்லி.
ஆஹா. ஆ.
பிறகு அந்த மாத்தியா சொல்லிச்சு மற்ற மற்ற மாத்தியா கிட்ட போக சொல்லி.
அம்மா ஒன்னும் யோசிக்க வேணாம். இந்த ஃபைலு கீழே இருக்க கவுண்டர்ல கொண்டு போய் கொடுங்க. அடுத்த கிழமை உங்களோட ஐடென்டிட்டி உங்களுக்கு கிடைக்கும்.
ஆ நன்றி மகன். மகன், நீங்கள் தமிழா?
ஆ- ஆமாம்மா, எனக்கு சிங்களமும் முடியும்.
நீங்கள் திசை காட்டியா?
රටට ආදරේ මාලිමාව.